ஒரு ஐடியாவை எப்படி சக்ஸஸாக மாற்றுறது, எப்படி அச்சீவ்மெண்ட்டாக மாற்றுறது அப்படிங்கிறத இந்த கண்டென்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படி இல்லையா, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஆஃபீஸ் கோயராக இருந்தீங்கன்னா, ஆண்டர்பிரனர் இல்லைனா ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும் அப்படின்ற ஆம்பிஷனில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொதுவான டாபிக். இந்த ஃப்ளோ சார்ட்டை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த இடத்துல நீங்கள் ஒவ்வொரு தடவையும் தோக்குறீங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஐடியா, உங்களோட ட்ரீம்லேருந்து நீங்கள் உங்களோட அச்சீவ்மெண்ட் பார் சக்ஸஸ் அந்த ஸ்டெப் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு சக்ஸஸ் அப்படின்னு வரும்போது அது வந்து எல்லாருக்கும் பொதுவானது தாங்க. ஆனால் நம்ம சொசைட்டியில் இந்த குழந்தைங்க, ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அடல்ட் எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா, நல்லா படி, நிறைய மார்க் வாங்கணும், அப்போ தான் நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்கும், அப்போ தான் நீ மெடிசன் போக முடியும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தை நைன்ட்டி வாங்கினா கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, நைன்ட்டிலாம் பத்தாது, இதை வச்சுட்டு நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்காது, நைன்டி நைன் பாயிண்ட் த்ரீ வாங்கு, நைன்டி நைன் பாயிண்ட் ஃபோர் வாங்கு, அப்போ தான் அந்த ஃபேமஸான ஒரு நல்ல இன்ஜினியரிங் காலேஜை பற்றி சொல்லி அங்கே உனக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நம்ம ஒரு அடல்ட்டாக, நம்ம ஒரு ஆஃபீஸ் கோயராக இருந்தால் ப்ரொமோஷனுக்கும் நம்ம அந்த குழந்தை கஷ்டப்படுற மாதிரியே தான் கஷ்டப்படணும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அதுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது ஹெவி. இந்தியா முழுக்க இருந்து அந்த குழந்தை மாதிரியே நிறைய குழந்தைங்க இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ டஃப் காம்படிஷன் இருக்கும். ஸோ ஒரு பத்தாயிரம் சீட்டு தான் இருக்குது இந்தியா முழுக்க அப்படின்னும் போது அந்த பத்தாயிரத்தில் ஒன்றா வர்றது எளிமை கிடையாது இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும் இல்லைனா ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணுன்றதும் ஈஸியான காரியம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா ஹெவி காம்படிஷன் இருக்கும். அப்போ இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா ஒரு அச்சீவ்மெண்ட்டாகவும் சக்ஸஸாகவும் மாறுறதுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ இங்கே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முதல் படி அப்படிங்கிறது ஒரு ட்ரீம், அப்படி இல்லைன்னா ஒரு ஐடியா, அதான் முதல் படி. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் உங்கள் ஐடியாவை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். எப்படி விஷுவலைஸ் பண்ணணும்னா, உங்கள் கோலை நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ண போறீங்க, அந்த பாத் டுவர்ட்ஸ் the கோல் எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணணும். அந்த கோலுக்கு போய் அங்கே நீங்கள் வெர்ச்சுவலாக அந்த கோலை ஃபீல் பண்ணி பார்க்கணும். அதுதான் ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது முக்கியமான ஸ்டெப், ஒரு விஷன் இருக்கணும். அதாவது உங்களோட கோல் பற்றி ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டியான ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் ஸ்டூடெண்டாக இருக்கீங்க, நான் வந்து பர்டிகுலர் இன்ஜினியரிங் காலேஜில் தான் சேர போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, அதுவும் இந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் தான் சேர போகிறேன்னு நீங்கள் செட் பண்ணுறது தான் ஒரு கோல். அதுதான் ஒரு ப்ராப்பர் ஒரு third step, vision. Fourth important aspect, கரெக்டான பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜி. உங்களோட அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு கிளியர் கட் பிளானிங்கும் ஸ்ட்ராட்டஜியும் இருக்கணும். அதான் ஃபோர்த். இந்த ஃபிஃப்த் ஸ்டெப் தாங்க ரொம்ப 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 முக்கியமான ஸ்டெப். நிறைய பேர் இங்கே தான் தோப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இதை கவனமாக கேளுங்க. இது என்னன்னா Concentration அண்ட் ஃபோக்கஸ். இந்த இதுக்கு முன்னால் பார்த்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட நிறைய பேர் ஈஸியாக கடந்துருவாங்க. ஆனால் இந்த இடம் வரும்போது தோத்துருவாங்க. காரணம் என்னன்னா, இங்கே வந்து நீங்கள் மேனுவலாக தான் சுவிட்ச் போடணும். அதாவது நீங்கள் வந்து உங்களோட கான்சென்ட்ரேஷனையும் உங்களோட ஃபோக்கஸையும் நீங்கள் தான் பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து அதை நிலைநிறுத்தணும். இப்போ ஒரு மிசைல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிசைல் தான் நம்மளோட consciousness. ஓகேயா? அந்த consciousness ஐ நம்ம என்ன செய்யணும்னா டார்கெட்டை நோக்கி திருப்பணும். ஸோ ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளோட consciousness வந்து டுவர்ட்ஸ் the target, அதாவது நம்மளோட கோலை நோக்கி திருப்பணும் consciousness ஐ. ஸோ இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க உங்களோட மிசைல், அந்த consciousness இப்போ எதை ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னா உங்களோட கோலை ஃபோக்கஸ் பண்ணுது. கரெக்டா? இப்போ ஃபோக்கஸ் வந்துருச்சு. ஃபோக்கஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கன்சிஸ்டண்டாக அந்த ஃபோக்கஸே தொடர்ந்து உற்று நோக்குறீங்களா, அதே மாதிரி தொடர்ந்து அந்த ஃபோக்கஸ்லேயே இருந்து உங்களோட கான்சன்ட்ரேஷனை ஃபுல்லாக அந்த டார்கெட்லேயே நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா, அதான் கான்சன்ட்ரேஷன். கரெக்டாக உங்கள் கோல் மேலே இப்போ நீங்கள் ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு பயங்கரமான எனர்ஜி ட்ரெயின் ஆகும். இதை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. ஸோ நம்மளோட சிஸ்டம் டிசைன் ஆயிருக்குன்னா நம்ம எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய நேரத்தில் நம்மளோட சிஸ்டம் நம்மளை அலோவ் பண்ணாது. நம்ம வந்து எனர்ஜியை அது வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கான்சன்ட்ரேஷன் வரும்போது கூட கொஞ்சம் நம்ம லெத்தாஜியாக நம்ம அதை செய்ய மாட்டோம். அதுக்கு தான் சொல்கிறேன், மேனுவலாக சுவிட்ச் போட்ட மாதிரி நம்ம கான்சன்ட்ரேஷனை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம ஃபோக்கஸையும் நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபோக்கஸை பண்ணும்போது எனர்ஜி கொஞ்சம் ட்ரெயின் ஆகும், கான்சன்ட்ரேஷனுக்கு இன்னும் ரொம்ப அதிக எனர்ஜி ட்ரெயின் ஆகும். ஸோ இதை நீங்கள் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மேனுவலாக நம்ம தான் சுவிட்ச் போட்டு ஒவ்வொருத்தரையும் ஃபோக்கஸையும் கான்சன்ட்ரேஷனும் கொண்டு வரணும். அது ஒன்ஸ் நீங்கள் அந்த கான்சன்ட்ரேஷனோட டைம் அதிகமாக அதிகமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் ரிசல்ட்ஸையும் டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ண அதுக்கப்புறம் ஒரு டிரைவ் மோடுக்கு நம்ம வந்துருவோம். அது வரைக்கும் உங்கள் பொறுப்பு, நீங்கள் மேனுவலாக உங்களை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்தும் உங்களை காப்பாற்றி நீங்கள் ஃபோக்கஸ்க்கு கொண்டு வரணும். சரி, இந்த கான்சன்ட்ரேஷனுக்கு எனர்ஜி நிறைய ட்ரெயின் ஆகும்னு சொல்கிறேன். அப்படின்னா நல்லா நியூட்ரிஷியஸாக உணவு சாப்பிடணும், அப்புறம் தேவையான அளவுக்கு நல்ல தூக்கம், ரெஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் பாடி நல்லா ஃபிசிக்கலாக ஃபிட்டாகவும் இருந்துச்சுன்னா கான்சன்ட்ரேஷன் ரொம்ப எளிமையாக நடக்கும். ஆறாவது ரொம்ப முக்கியமான விஷயம், யூனி டைரக்ஷனில் இருக்கணும் உங்களோட Focus and concentration. அதாவது நீங்கள் இன்ஜினியர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அதுலேயே இருக்கணும் வெறித்தனமாக. இல்லை நான் ஒரு ஆண்டர்பனர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அப்போ உங்கள் கான்சன்ட்ரேஷனும் ஃபோக்கஸும் அதுலேயே டிட்டர்மைண்டாக அந்த டைரக்ஷன்லேயே இருக்கணும் எப்போவுமே. அது மட்டும் இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாகவும் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்கி தூங்கி எந்திரிச்சதும் ஷர்ட்டை எப்படி குளிச்சுட்டு எப்படி ட்ரெஸ் மாற்றுறமோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷனை திரும்ப எடுத்து உள்ளே போட்டுக்கணும். போட்டுட்டு நம்மளோட ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு அங்கே போகணும் திரும்ப. ஸோ அந்த ஒரு கிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்மளோட ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் யூனி டைரக்ஷனில் ஒரே நம்ம கோலை நோக்கி இருக்கணும். இதுதான் ஆறாவது ரொம்ப முக்கியமான விஷயம். Seventh important aspect, action. நம்ம வந்து நம்மளோட கோலை நோக்கி நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். We have to act towards the goal. அதுதான் ரொம்ப முக்கியமான ஏழாவது பாயிண்ட். எய்த் ஸ்டெப், நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியும் ரிசல்ட்டும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கும். நைன்த் அண்ட் ஃபைனல் ஸ்டெப், நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அப்படிங்கிறத இந்த உலகமே சொல்லும். உங்களோட அச்சீவ்மெண்ட்டை அண்ட் சக்ஸஸ் இந்த நைன்த் ஸ்டெப்பில் உங்களை வரவேற்கும். ஒரு சிறந்த முடிவு எடுக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் மேலே லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி how to make right decision அப்படிங்கிற வீடியோவில் இருக்க கண்டென்ட்டை பாருங்கள்.